Sound the alarm.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படின்னு வடிவேலு ஒரு படத்தில் கேட்பார். இப்போ என்னாச்சுன்னா, அரசியல்வாதிகள் சீரியஸாக பேசுகிறத விட்டுட்டு இப்போ அண்மை காலத்தில் காமெடியை வந்து அவர்களாக தெரியாமலே விட்றாங்க. முதல்ல ஸ்டேட்லேருந்து போவோமா சென்ட்ரல்லேருந்து போவோமா? சரி ஓகே, ஸ்டேட்லேருந்து போவேன். நம்ம துரைமுருகன் ஒரு மூத்த அமைச்சர், எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. கெட்டியாமல் இறுக்கி பிடிச்சிட்டு கட்சி பதவியும் வச்சுக்கிறாரு, அமைச்சர் பதவியும் வச்சுக்கிறாரு, அப்புறம் பிள்ளையும் எம்பி ஆக்கிட்டாரு. அப்புறம் என்னதாங்க வேணும்? மற்றவன் கட்சிக்காரன் இருக்கிறான், எவ்வளோதான் அது உழைச்சிட்டு கிடப்பா, நீ மேலே தூக்கி தோல் வச்சுட்டு போயிட்டே இரு, நான் அந்த பூசாரி மாதிரி மேலேருந்து சொல்லுவேன் பார்த்துக்கப்பான்னு சொல்லி சொல்கிறாரு. நான் அடுத்த எலெக்ஷனில் மேலே நிற்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. வேறு வழியில் போய் தான் அவங்க வச்சிங்க. அவர் இப்போ அந்த பை எலெக்ஷன் வருதுல்ல, அங்கே விக்கிரவாண்டி எலெக்ஷனில் பை எலெக்ஷன் வந்தோடனே அவர் என்ன சொல்கிறாரு, கேள்விகள் கேட்கிறாங்களா இல்லை கேட்க வைக்கப்படுகிறார்கள்? என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து பாமக குறிப்பாக வன்னியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பேரும் ஜெகத் ரட்சகனையும் இவரையும் நம்ம துரைமுருகன் முன்னிலைப்படுத்துகிறார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எதுவென்றாலும் எந்த கமிட்மெண்ட்டு எந்த குறைபாடுகள் என்றாலும் அவர்கள் வாயில சொல்கிறேன் நம்மளுக்கு கமிட்மெண்ட் இல்லைன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறதா அதை செய்ய இதை வச்சுருக்காங்க. அவர் சொல்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி வன்முறைகள் தூண்டுகிறார்கள், வன்முறைகள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் யார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன வேடிக்கைன்னா, அவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சது தானே பண்ண முடியும், அது மாதிரி அவர்களுக்கு தெரிந்தது அதான், அதை ஸ்ட்ரெயிட்டாக சொல்றாரு, வன்முறையாளர்கள் என்பதை சொல்கிற பக்கத்தில் அவர் ஜெகத் ரட்சகன் உட்காந்து நின்றுக்கிட்டு அவர் ரொம்ப ஆர்வமாக ஆமோதிக்கிறார். ஓகே, இதில் என்ன வேடிக்கைன்னா, ஜெகத் ரட்சகன் இருந்திருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் அனைத்தும் அவர் வீரவன்னியர் அது மாதிரி ஒரு சங்கம்லாம் வச்சுருந்தார். அவர்களை பற்றி அவர்கள் சொல்வது ஒரு பக்கம் இருக்கு. இதில் என்னாச்சுன்னா, அதே விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அன்புமணி, டாக்டர் அன்புமணி அவர்கள் சொல்றார், இந்த ஒரு ஏற்கனவே அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவர்கள் எதை பிரட்டினாலும் உருட்டினார்கள் என்பதை நம்ம கேட்கவில்லை. அவர் வந்து இந்த ஒரு தடவை இந்த எலெக்ஷனில் என்னை பை எலெக்ஷனில் செய்துவிட்டு, அது ஒரு காமெடி, யார் நம்ம காமெடியாக எடுத்து தான் ஆகணும், யார் துரைமுருகன் சொன்னது, செய்துவிட்டு இந்த ஒரு தடவை இந்த ஒரு பணியை செய்துவிட்டால் அசம்பிளியில் போய் உட்காந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி வன்னியர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கி விடுவோம், வன்னியர்கள் அத்தனை சிலைகளும் பெற்று விடுவோம். எப்படி ஒரே ஒரு சீட்டு வச்சுட்டு செய்து இரநூத்தி முப்பத்தி நாலில் ஏற்கனவே ஒரு அஞ்சு ஆறு தடவை செய்தால் நம்புவோம். இது ஒரு இது என்னை விட என்னாச்சுன்னா, எல்லா கட்சிகளும் தங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டுமா?
எப்படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்குவதற்கு எல்லா கட்சி அதில் உள்ள சமுதாயத்தின் அனைவரும் ஓட்டு போடுங்கப்பா. இது எப்படி சொல்கிறது? ஓகே, அது அவருடைய ஆசை வேண்டுகோள். ஆனால் மொத்தத்தில் ஒரு காமெடி சமாச்சாரம் தான், அதை விட்டுருங்க. சட்டசபையில் பேசுகிறப்ப இதே துரைமுருகன் என்ன சொல்கிறாருன்னா, டாஸ்மாக்கில் போதையே இல்லை, அதனால தான் ஏன் போகிறாங்க. அதாவது சீக்வன்ஸ் தெரியாமல் வயசாயிடுச்சு அவருக்கு, அவர் மூளை கலங்கி போச்சு சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறாரு, போதை இல்லை. என்னவென்றால் நாற்பது புள்ளி ஒரு சதவீதம் நாற்பது நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருக்கணும். அது இருக்குதா இல்லையா என்பதை இங்கே டாஸ்மாக் சீலை வச்சு பார்த்தோம்னா கையெழுத்தெல்லாம் பார்த்து பார்த்து போகிறதா கணக்கு, எல்லாம் பிரிண்டட் சீலை தூக்கி ஒட்டிடுவாங்க. இதில் இல்லை என்று யார் சொல்கிற? அவை முன்னவர் முதலமைச்சர் இல்லாத போது அவர் தான் நடத்த வேண்டும் அவரே சொல்கிறாரு. அவர் எங்கே போய் சொல்கிறது? இது மந்திரி சபையின் கூட்டு பொறுப்பு. ரெண்டாவது சொல்லுவது அவை முன்னவர், அந்த பொறுப்புக்கு அவர் தகுதியானவரா என்பதை அந்த கட்சி ஆட்சி அந்த முதலமைச்சர் ஆட்சி முடிவு செய்து கொள்ளட்டும். சரிங்க. அதை விட இது என்னாச்சுன்னா திண்டுக்கல் சீனிவாசன். சரி, இவரும் தான் பெரிய மனுஷன். திண்டுக்கல் சீனிவாசன் போராடம் போறா உளறது, மே மேடையில் உட்காந்து தூங்குறது, அப்புறம் காலில் கீழே முடி முடியலன்னு ஒரு தலித் இளைஞனை வச்சுட்டு செருப்பு போட சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. வேறு வழி இல்லை, ஓபிஎஸ் போயாச்சு. ஒரு ஓபிஎஸ் ஒரு நாலஞ்சு ஓபிஎஸ் காட்டினாதான் எடப்பாடிக்கு வேறு பிரச்சனை இல்லை. இப்போ உதயகுமார் இருக்கிறாரு, செல்லூர் ராஜு இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு, ராஜன் செல்லப்பா இருக்கிறாரு. இன்னும் அந்த சவுத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஓபிஎஸ்சிக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணப்பட்டவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கல்வராயன் மலைக்கு போவேன், எப்போ வனத்துறை அமைச்சராக இருந்தபோது, அப்போ சாராயம் காய்ச்சிக்கிட்டு தான் நான் நிறைய பார்த்துக்கிட்டு வந்திருக்கேன். அது நடக்கிறது தானே. சொல்கிறது யார்? அமைச்சரவையில் கூட்டு பொறுப்பாக இருந்த மாங்காய் இல்லை மக்கு இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மனுஷன் போய் சொல்லிட்டு ஏடிஎம்கே இழுத்து விட்டு வர்றாப்புல. அப்போ ஏடிஎம்கே இவங்களே கத்திக்கிட்டு இருக்கிறப்போ இவனை கையில காட்டி கொடுக்குற மாதிரி. இது ஒரு காமெடின்னு எடுத்தாலும் சரி, இல்லை வாய் வச்சுட்டு என்ன போனாலும் சரி. இது என்னாச்சுன்னா, இது ஒரு இதுவா அடுத்தாப்புல இதில் இதில் சரி போ சென்ட்ரல் பக்கம் போமே. இது என்னாச்சுன்னா, திருமாவளவன் போன எலெக்ஷன்லேயே ஒரு சொந்த சின்னத்தை வாங்குறதுக்கே அந்த கட்சிக்கு வந்து படாத பாடுபட்டு அவர் அழிச்சாட்டியம் பண்ணி இதை வாங்கி எல்லா தீர்மானம் முடிஞ்சு விட்டது. அந்த சமயத்தில் இவர் சொல்கிறார், என்னாச்சுன்னாக்கா அவர் பண்ணி செய்து இன்றைக்கி வந்து ஒரு கட்சி அங்கீகாரம். அன்னைக்கு அழிச்சாட்டியமாக கேட்டதை கொடுத்துருந்தாக்கா நம்ம பக்கத்தில் இருந்த ரவிக்குமார்லாம் இல்லை என்ன இதுக்கு போய் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லும்போது இருந்திருந்தால் இன்னைக்கு கட்சி அங்கீகாரம் கிடைத்திருக்காது. இந்த நிலைப்பாடை, இந்த நிலையை எல்லா திமுக கூட்டணி கட்சிகளும் எடுத்து விட்டார்கள். தங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் வேணும், தங்களுக்கு வந்து அரசு பொறுப்பில் பதவிகள் வேணும், கார்பரேஷன் எல்லாமே டைரக்ட் எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லிட்டு அது போகும். அவர் என்ன சொல்றார், பாராளுமன்றத்தை அசிங்கப்படுற மாதிரி பண்ணிவிட்டார். என்னாச்சுன்னா, இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், அது வந்து அரசியல் சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, அது வாக்கு இது வாக்குன்னு சொல்ல அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. குஜராத்திலே ஃபெயிலியர் ஆகி போச்சு. ரெண்டாவது அமெரிக்காவோட குளிர் பிரதேசத்தில் ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னு கதை. சரி, ஓகே, நடைமுறைக்கு ஒவ்வாத சில மேட்டுகள் அதை செய்து விட்டார். அவர் சிறந்த சிந்தனையாளர், அறிவாளி சொல்லிவிட்டார். அஷாக பாருங்க, நிர்மலா சீதாராமன் தலைவா, உங்களுக்கு நீ கூட்டணி வச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்கல்ல, யாரு? திமுக. அந்த கட்சி ஆட்சி செய்யும் உங்கள் தமிழ்நாட்டில் முதல்ல பூரண மதுவிலக்கு இத்தனை பேர் செத்து தொலைஞ்சிருக்காங்கல்ல, அங்கே கொண்டு வரதை விட்டு இங்கே வந்து கத்திரியப்பா அப்படின்னு செகண்ட் ரவுண்ட் அடிச்சாச்சு. இது ஒரு இது இது என்னாச்சுன்னா, அப்போ ராகுல் காந்தி இவ்வளோ நேரம் வந்து விளையாட்டு போக்கில் அவர் திடீர்னு கோச்சிட்டு போய் படுத்துக்கிறது, அப்புறம் வெளிநாடு போயிடுறது, அப்புறம் எந்த பொறுப்பும் பதவி ஏற்றுக்கொள்வதிலே தோத்துட்டு சொன்னோன்னு, இப்போ எதிர்கட்சி என்றால் ஒரு இன்னொரு நிழல் பிரைம் மினிஸ்டர், நிழல் மந்திரி சபை, அவர் கீழே வந்து எல்லா கட்சிகளும் இன்னைக்கு வந்து அஃபிஷியலாக இவ்வளோ வருஷம் மூணு தடவை ரெண்டு தடவை போயாச்சு. முந்தி ஒரு ரெண்டு தடவை மன்மோகன் சிங்கு நாலு தடவைக்கு இடையில அவர் அரசியலில் இப்போ வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்பொழுதுதான் அவர் எதிர்கட்சி தலைவராக, அஃபிஷியல் எதிர்கட்சி தலைவர் என்றால் ஒரு கேபினெட் மினிஸ்டருக்குள்ள அத்தனை அதிகாரம், அத்தனை அதிகாரம் இல்லை, எடுத்து சொல்வது. அவர் பேசும்பொழுது குறுக்கிடக்கூடாது. அது மாதிரி பிரைம் மினிஸ்டர் பேசும்பொழுது இடையில குறுக்கிட்டாலும் சொல்லு கே சொல்றதை கேட்டுக்கப்பா அப்படிங்கிறத ஒரு நிலைமை. அப்படி ஒரு மேட்டரில் வரும்பொழுது பிடிச்சி வைக்கப்போர் உதருவாங்க. ஊரில் வைக்கப்போர் உதறது மாதிரி உதறி எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு கடவுள்களை பற்றி சொல்கிறாரு. யாரை? மகாவீரர் காட்டுறாரு, குருநானக் காட்டுறாரு, எல்லாத்தையும் படத்தை வந்து எடுத்து காமிக்கிறார். எடுத்து காமிச்சு என்ன சொல்கிறாருன்னா, எல்லா சுவா சுவாமிகளும் கையை ஆசீர்வதித்திருக்க பாருங்களேன், கையில் ஆசீர்வாதத்திற்கு தான் அந்த வலது கையை காட்டி கொண்டிருக்கிறார்கள். சிவன் ஆல்சோ கா காட்டுறாரு. அது ஈட்டி இருப்பது என்பது வன்முறைக்காக அந்த அன்பு அதை மாதிரி சில விஷயம் தான் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் பாஜகவினர், ஆர்எஸ்எஸ்காரர்கள் வன்முறையை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள், நல்ல சொல் கேட்டு, இந்துக்கள் குறிப்பாக பாரதிய ஜனதாவிலும் ஆர்எஸ்எஸ்ஸிலும் இருக்கும் இந்துக்கள் மட்டும்தான் வன்முறையாளர்கள், அவர்கள் தான் வன்முறையை தூண்டுகிறார்கள் சொல்லியாச்சுன்னா, சந்தானம் ஒரு படத்தில் சொல்றாரு, ஏன்னா வேற ஏதோ திருட்டு பையனு கை காமிச்சு விட்டு போனாக்கா இங்கே நம்மள ரூட்டை திருப்பி விட்டான மாதிரி மோடிஜி எழுந்திரிச்சு என்ன சொல்லி இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார், இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள் அப்படின்னு சொல்லி கதையை கிளப்பி கதையை கப்பி ரோட்டில் இறக்கி விட்டாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்னு தெரியல. ஆனால் ட்ரெண்டிங் கடந்த வார ட்ரெண்டிங் வந்து அதான். இது காமெடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மோடி சொன்னதான் காமெடியாக போச்சு.
ஆச்சா, இது என்னாச்சுன்னா அது மாதிரி வந்து இது ஒரு முக்கியமானது. படத்தை காமிக்கும் பொழுது க எடுத்து சொல்கிறார். சொல்லும் பொழுது அவருடைய ஸ்பீச் வந்து விவேகானந்தர், நம்ம சொல்லவில்லை, விவேகானந்தர் சிக்காகோ நகரில் பேசுகிறப்போ உலகத்தமிழ உலக இந்தியர்களை நோக்கி சொல்லும்போது அவன் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் மட்டுமே போய் சகோதர சகோதர என்னடா அது யாரா அது உடுத்து பார்த்தாக்க செய்தார். அதுபோல் ஒரு எதிர்கட்சி தலைவராக யார் யாரா இருந்திருக்கிறார்கள், யார் இந்திரா காந்தி இருந்திருக்காங்க, ராஜீவ்காந்தி இருந்திருக்காங்க, எல்லாம் இருந்த போதிலும் இவர்தான் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியை ஒரு அந்த அவருடைய சொற்பொழிவை நிகழ்த்தியிருக்கிறார் with body language. T shirt நம்ம ஊர் இளைஞர் அணி, நம்ம இளைய இளைஞர் அணி நம்ம உதயநிதி வந்து எப்படி டிஷர்ட்டு வெள்ளை டிஷர்ட்டை போட்டு சட்டசபையில் பேசுகிறோம், அது மாதிரி வந்து ராகுல் காந்தி அங்கே ராகுல் காந்தி மாதிரி இவர் செய்வதாக எடுத்துக்கொள்ளலாம். இது காமெடி என்று எடுத்துக்கொள்வதா, சீரியஸ் என்று எடுத்துக்கொள்வதா, உங்களுடைய பொறுப்புக்கே விட்டுவிட்டோம்.